Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான பீட்ரூட் தொக்கு தான் பார்க்க போகிறோங்க. எங்காவது நம்ம டூர் போகிறோம், வெளியே போகிறோன்னா நீங்கள் இந்த தொக்கு செஞ்சு கொண்டு போய் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது செய்யறதுக்காக நான் அரை கிலோ அளவுக்கு பீட்ரூட்டை சன்னமாக பெரிய துண்டுகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம பீட்ரூட் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளிங்க. தக்காளியும் அரை கிலோ எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த வரமிளகா வேணும், இது சுருக்குன்னு இருக்கணும். அதுக்காக நான் வந்து அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். புளி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அளவுக்கு புளி. இது ரெண்டையும் புளியையும் வரமிளகாயும் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
கடாய் வச்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சு பீட்ரூட் சேர்த்துக்கலாங்க.
இந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. நான் சன்னமாக கட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். பெரிய பெரிய துண்டு தான், ஆனால் சன்னமாக அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வதங்கிடும்.
பாருங்கள், அப்படியே பீட்ரூட் மணம் வருது. வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளியோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். சுருளை வதக்க வேண்டியதில்லை. தக்காளி இருக்க தண்ணியெல்லாம் எப்படி இறங்கி இருக்குதுன்னு நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சோம் இல்லைங்களா வரமிளகாயும் புளியும் அதை இதுலேயே சேர்த்துக்கலாம்.
இது நல்லா சுருக்குன்னு இருக்கணுங்க. என் மிளகா காரம், அதனால் நான் அஞ்சு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகா போட்டுக்கோங்க.
பாருங்க, தக்காளிலேருந்து வந்த தண்ணியிலேயே இந்த காய் முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இந்த ஒரு காய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக விழுத அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா ஆறிடுச்சுங்க. நீ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைன்னா வதக்கின கடாயிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அதை சேர்த்து அரைச்சிக்கலாம்.
பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால தான் நம்ம கட் பண்ணி போட்டு வதக்கியிருக்கோம்.
இப்போ நம்ம வீட்டு யூஸுக்காக இருந்தால் நம்ம வந்து எண்ணெயில் கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு அந்த எண்ணெயை தூக்கி இதில் ஊற்றி நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே கொண்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா தாளித்து இந்த சட்னியை தூக்கி உள்ளே ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கணும்.
இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேங்க. நல்லெண்ணெய் வேணாலும் செஞ்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, ரெண்டு ஆக்கு கருவேப்பிலை, இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த விழுது சேர்த்துக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பத்து நாள் கூட கெடாதுங்க, அப்படியே இருக்கும். வெளியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இது கெடாது. இந்த ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போ எங்கே போனாலும் இதைத்தான் செஞ்சு கொண்டு போவீங்க. மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
இது ஓப்பன் பண்ணும்போது மூடியில் மேலே இருக்கிற தண்ணி உள்ளே விழுகாமல் வெளியே எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு.
நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு நாளைக்கு தான் யூஸ் பண்ணுறேன், அதனால எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எத்தனை நாளைக்கு தேவையோ அதுக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ இதுக்கு மேலே நான் பச்சையாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றி ரெண்டு பெரட்டு பெரட்டினோம்னா போதுங்க. ரெண்டு நாளைக்கு கெடாது. தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு பாருங்கள். நமக்கு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னா அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இட்லி, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் நீங்கள் எது செஞ்சீங்கனாலும் இது சூப்பர் காம்பினேஷனுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.